மஞ்சளா இருக்கிற எலுமிச்சைய புழிஞ்சா வெள்ளையா சாறு வருது.
வெள்ளையா இருக்கிற முட்டைய உடைச்சா மஞ்சளா கரு வருது. இப்படிதான் வாழ்க்கை.
புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடுறத தவிர்க்க வேண்டும்.
நான்சென்ஸ்! உங்களுக்கு தான் இது புரட்டாசி மாசம், எனக்கு இது செப்டம்பர் மாசம். There are no dogs that don't bark, no mouths that don't complain, and no town without both of these.
எந்த கஷ்டமும் இல்லாம வாழ்றதுல என்ன சார் கெத்து?
எல்லா கஷ்டத்தையும் சமாளிச்சு மேல வர்றது தான் கெத்து.
நாம எவ்வளவுதான் விரட்டி விரட்டி அடிச்சாலும் மறுபடியும் பாசமா நம்ம கிட்டயே திரும்பி வரும் ஒரே ஜீவன் கொசு மட்டுமே.
If you get married, there'll be fights with your sister-in-law. Does anyone have a fight with their wife's sister?
People need to think.
வீட்டை விட்டுட்டு வெளிநாடு கூட போயிரலாம் போல. ஆனா இந்த மொபைலை விட்டுட்டு தெருமுனைக்கு கூட போக முடியல.
இனி நாமளும் கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும். நாம நாமாகவே இருக்கிறதுனால தான் நாய் படாத பாடு பட வேண்டியிருக்கு. In school, one teacher teaches only one subject, but we have to study all subjects alone. இந்த உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கணும்னு ஆசை. ஆனா பாருங்க, அவ்ளோ பெரிய கரண்டி எங்க வீட்ல இல்ல.
பொய் சொல்லவும் ஏமாற்றவும் தெரியாதவர்களை பார்த்து உலகம் சொல்கிறது, அவனுக்கு சாமர்த்தியம் பத்தல என்று.
Relatives and beggars are the same, because both won't respect us if we don't have money.
சொந்தக்காரங்களுக்கும் தான் ஊசிக்கும் இரு ஒற்றுமை. குத்தி காட்டுவதும் கோர்த்து விடுவதும் தான். வீட்ல டிவி கெட்டு போனா குழந்தைங்க மேல பழி போடுறாங்க. குழந்தைங்க கெட்டு போனா டிவி மேல பழி போடுறாங்க.
என்ன வாழ்க்கைடா! வலிச்சா அழணும்னு இருக்கா என்ன? கட்டாயம் எதுவும் சிரிச்சு கூட சமாளிக்கலாம்.
நகையை அடகு வைத்து பயிரிட்டான் விவசாயி. அறுவடை நேரத்தில் மழை வந்தது. மூழ்கி போனது பயிர் மட்டுமல்ல, நகையும் தான்.
No one can live without begging from the farmer, but a farmer can live by holding the plow without begging from anyone.
கடவுளிடம் வேண்டிக்கிட்டு காணிக்கை செலுத்தியதுதான் உலகின் முதல் லஞ்சம். அதையும் அவர் ஏற்றுக்கிட்டு நிறைவேற்றாமல் போனதுதான் உலகின் முதல் ஊழல்.
சுடுகாட்டு பேயை நம்புங்கள், சொந்தகார நாயை நம்பாதீர்கள். வெளி எதிரியை விட உள்வஞ்சகமே ஆபத்தானது.
இங்கு பல மனிதர்கள் நல்லவர்களை நம்புவதில்லை. நல்லவர்கள் போல் நடிப்பவர்களைதான் அதிகம் நம்புகின்றனர்.